ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக ராசிக்கான பலன்களை பார்ப்போம். திரும்ப சொல்கிறேன், கடக ராசி ஆகஸ்ட் மாதத்துக்கான வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக ராசிக்கான மாத பலனை இப்போ பார்ப்போம். சரிங்களா? கடக ராசி முதல்ல சொல்லிடுறேன், இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் கொஞ்சம் சூதனமாக இருங்க. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நாலாவது வாரம் போல், சரிங்களா, தோராயமாக சொல்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் பிரச்சனைகள் தன்னால் தேடி வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரி, இந்த மாதத்துக்கான உங்களுக்கான முழு பலன்களை இப்போ பார்ப்போம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவானுடன் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாத தொடக்கத்தில் வலுவான நிலையில இருக்காரு. இது உங்க பணி அனுபவத்தில் இருந்து பாராட்டுகளை ஏற்படுத்தும். சரிங்களா? வேலை மற்றும் அனுபவத்துடன் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் உங்கள் தொழிலில் நீங்கள் நிச்சயம் ஈடுபடுவீங்க. இதுக்கான பரிசும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் பெரும் வேலையை நோக்கி உங்கள் முழு முயற்சியும் கொடுப்பீங்க. இது தொழிலில் நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். சரிங்களா? அது நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, தனிப்பட்ட முறையில் தொழில் செஞ்சாலும் சரி. ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சட்டத்திற்கு முரணான காரியங்களை தயவு செஞ்சு செய்ய வேண்டாம் என்ற சரியான நேரத்தில் வரியை செலுத்த வேண்டாம் என்று நினைவூட்டுவார்கள் சில பேர். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா வரிக்கு கூடுதல் வரி நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். சரியா? வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். குருவும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் பார்ப்பதால் உங்கள் கல்வி, அதாவது நீங்கள் எஜுகேஷன் ஏதாவது தெரு க கற்றுக்கணும் இல்லை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கன்னா அது சாதகமாக அமையும். சரிங்களா? நீங்கள் எதை படித்தாலும் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவீங்க. மேலும் நன்றாக நீங்கள் புரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்வீங்க. உங்களை மேன்மையடைய செய்யும் மற்றும் ஒருத்தர் கீழே முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டியை பெரியவங்க கிட்ட இருந்து நீங்கள் அழகாக கேட்டு வாங்கியிருப்பீங்க.
புதனும் சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் வீட்டுச் சூழலை இலகுவாக அன்புடன் வைத்திருக்கும் படி கேட்டுக்கொள்கிறோம். சரிங்களா? ஒட்டுமொத்த பரஸ்பர நல்லிணக்கத்தையும் அதிகரிக்கும் மாத தொடக்கத்தில் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் முழு பார்வையை பெறுவார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே சிறிது சலசலப்பை ஏற்படுத்தும். வக்ரசனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வையை வைத்திருப்பார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே மிகுந்த கசப்பான உரையாடலுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் புதிய பார்வை, சரிங்களா, அவர் மீது பார்வை இருக்கும் பட்சத்தில் இது ஒட்டு மொத்த நல்ல உறவை முன்னேற்றலாம் அல்லது தள்ளிவிடலாம். சரியா? அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. உங்கள் துணையுடன் நெருங்கி இருங்க. தயவு செஞ்சு ஒருவருக்கொருவர் அன்பாக பேசுங்க. அதை கதம் கணவன் மனைவியாக யாராக வேணால் இருக்கட்டும். உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியும் வண்ணம், அதாவது அந்த முக்கியத்துவம் நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே தயவு செஞ்சு காமிச்சிக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை உண்மையாக்குங்க. சரியா? எப்பயுமே கசப்பான ஒரு சூழ்நிலையில் கணவன் மனைவி தயவு செஞ்சு வாழாதீங்க. பதினொன்றாவது வீட்டில் சூரியன் அமர்வதால் திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் புதிய தம்பதியர்களுக்கு. இது தவிர ஏழாம் வீட்டில் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பதால் உங்கள் மாமியார் சொந்தத்தில், மாமனார் வீட்டு சொந்தத்தில் வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். சூரியன் மற்றும் சனியின் சடாஷ்டக யோகம் திருமண வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கும் பங்குதாரருக்கும், அதாவது பார்ட்னருக்கும் இடையே சச்சரவுகளை அதிகரிக்கும். சில விஷயங்களை உங்கள் பக்கத்தில் இருந்து சிலர் ஊந்துதல் பண்ணலாம். அதை தயவு செஞ்சு தவிருங்க. புதனும் சுக்கிரனும் செல்வ செழிப்புக்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த வங்கி இருப்பும் அதிகரிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. பதினொன்றாவது வீட்டில் உள்ள கிரகங்கள் செவ்வாய் மற்றும் குரு வெவ்வேறு வழிகளில் பணவரவை எளிதாக்கும். அன்றாட வருமானம் உயரும். சனி மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கூட அலட்சியம் தயவு செஞ்சு காட்டாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வழிவகுக்கும். சரியா? அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடன் இருந்தால் கவலைப்பட அவசியம் இல்லை. அதனால் ஆரோக்கியத்தின் மேலே கவலைப்படாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டாக்டருக்கு மொய் எழுதுவீங்க, பார்த்துக்கிடுங்க. சரி, இதுக்கான உங்கள் இந்த மாதத்துக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் சிவபெருமானையும் பார்வதியும் வழிபடுங்க. சரிங்களா? அதுவே உங்களுடைய நிறைய கஷ்ட நஷ்டங்களை சரி செய்யும், இன்பேலன்ஸ் பண்ணும். சரியா? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இது இது உங்களுக்கான எச்சரிக்கை பதிவு தான். சரியா? இந்த ராசியை பற்றி பலனை பற்றி நாம் சொல்கிறோம். அதே வகையில் என்னடா அது கடகராசிக்காரர்களுக்கு தேடி வரும் பிரச்சனைன்னு சொன்னார்னா, இது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டு பாருங்கள். பிரச்சனைகள் தன்னால் தேடி வரும். உங்கள் குடும்ப சூழ்நிலைகளும் ஒரு சில விஷயத்துக்கு ஒத்து போகும். சரியா? அதனால் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நாலாவது வாரம், குறிப்பாக இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் இந்த கடகராசிக்காரர்கள் தயவு செஞ்சு வெளியூர் பயணங்கள் வேண்டாம். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காதீங்க. அதிக பொறுப்புகளை இழுத்துக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அது நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அப்புறமா புலம்பாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வம் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கும்போது அங்கே போய் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நேரம் செலவிடுங்க, சரிங்களா? ஆன்மீக சேவைகளுக்கு அது எதுவாக வேணாமல் இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்யுங்க. ஏதாவது பணமாகவோ பொருளாகவோ அன்னதானமாகவோ, சரியா? நூறு ரூபா பைசாவாக இருந்தால் கூட சரி, ஒரு ஐநூறுரூவா காசாக இருந்தால் கூட சரி, மனமும் வந்து ஒரு நன்கொடை கொடுங்க. ஆன்மீக சேவை, அது எந்த விதமான ஆன்மீக சேவையாக கூட இருக்கட்டும், அது உங்களுடைய கர்மாவை தீக்கும், சரிங்களா? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும். இறைவன் உங்களோடு துணை இருப்பார், சரிங்களா? எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. திரும்ப சொல்கிறேன், எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களோடு துணை இருப்பார். இந்த பிரபஞ்சம் உங்களோடு பயணம் செய்யும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.